இன்னும் சிம்பிளாக வெயிட் லாஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்லிட்டோம்னா என்னென்னவோ நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ நம்ம செலவே இல்லாமல் ஈஸியாக லெமனை வச்சு எப்படி வெயிட் லாஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். பண்ணலாம். ஒரு எலுமிச்சை பழத்தை நாலாக வெட்டிடணும். தோலோடு எடுத்து எடுத்து நம்ம நாலாக வெட்டிடணும். வெட்டி தான் இதை பயன்படுத்த போகிறோம். ஒரு இரண்டு லிட்டர் தண்ணீர். இப்போ இரண்டு லிட்டர் தண்ணீரில் இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை தண்ணியில் போட்டணும். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டணும். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஓமம், அப்புறம் ஒரே ஒரு முழு எலுமிச்சை பழம் நாலாக வெட்டி இந்த தண்ணீரில் போட்டு பாயில் பண்ணணும். இருபது நிமிடங்கள் இது நல்லா பாயில் ஆகட்டும். ஸோ பாயில் ஆன பிறகு அதிலிருந்து எதுவுமே எடுக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். ஸோ வெது வெதுப்பாக வார்ம் வாட்டர் இதை நம்ம குடிக்கணும். ஸோ ஒரு நாள் முழுவதுமே இதை நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ நம்ம தண்ணீர் தாகம் எடுக்கும் போதெல்லாம் ஒரு ஐம்பது எம்எல், நூறு எம்எல், ஐம்பது. ஸோ காலையில் ஸ்டார்ட் பண்ணால் ஈவினிங் முடிச்சிடலாம். தண்ணி தாகம் எடுக்கும் போதெல்லாம் இந்த தண்ணியை நம்ம குடிச்சிடலாம். ஆஃபீஸ் போகிறீங்களா, ஒரு பாட்டிலில் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஸோ இதை நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ இப்படி வாரம் இரண்டு முறை பயன்படுத்தி பாருங்கள், கிடுகிடுன்னு வெயிட் லாஸ் ஆகிடும். சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்னால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப